ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கத்துக்கு செமையாக வந்து நம்ம சீனு வந்து ஆப்பு வச்சு மாயாக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமும் வந்து மாயாவை வந்து இந்த வீட்டில் வச்சு விட்டு வச்சுருந்தா சரியாக வராது. முதல்ல வந்து ப பார்வதி நீ ஒரு நாற்பது லட்சத்தை கொடு, நான் அதை முதல்ல போய் மகாலிங்கத்துக்கிட்ட வந்து போய் கொடுக்க சொல்கிறேன். அவர் மட்டும் வந்து சீனுக்கிட்ட கொடுத்துட்டா அந்த காசை வந்து அப்படியே மாயா கிட்ட கொடுத்து வீட்டை விட்டு விரட்டிட்டா நம்ம வந்து சாருவை வந்து மருமகளாக அழைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு நல்ல சந்தர்ப்பம், விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சரிக்கா நான் இந்த அங்கே காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு கொடுக்க மனசு இல்லைன்னாலும் வேறு வழியே இல்லை, பத்மாக்கு இந்த மாயாவை வந்து வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு வந்து காசை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் முகத்துலேயே வந்து அந்த காசு கொடுக்குறது வந்து துளி கூட இஷ்டம் இல்லைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு பத்மாவும் பெருசாக கண்டுக்கல. நமக்கு தேவை காசு, மாயா வெளில போகணுங்கிறனால இப்போ காசை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு ஃபோன் பண்ணி மகாலிங்கத்தை வந்து கூப்பிட்றாங்க. எதுக்காகமா அப்படின்றப்ப நான் சொல்கிறேன் வாங்க, சாரு வந்து நிச்சயமாக என் மருமகளாக வர்றதுக்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்றப்ப அவர் பொண்ணை வந்து கட்டி கொடுக்கணும் சீனுக்குங்கிறனால வந்து உடனே கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே பேசுகிறாங்க, இந்தாங்க இந்த பேக்கில் வந்து நாற்பது லட்சம் இருக்குது சம்மந்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கா இவ்வளோ பாஸ் காசு கொடுக்குறீங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இது உங்களுக்கு கிடையாது அப்படின்னோடனே அவர் முகத்தை வந்து லைட்டாக வாடுது. அப்புறம் எதுக்கு என்கிட்ட காசு இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப இது காரணம் இருக்குது, இந்த காசை வந்து நீங்கள் எப்படியாவது சீனுக்கிட்ட வந்து மாயா கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துருங்க உங்கள் காசை, இதை உங்கள் காசுன்னு சொல்லியே கொடுங்க, அப்போ தான் வந்து உங்கள் மேலேயும் சாரு மேலேயும் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வரும் அப்படின்னு சொல்கிறப்ப இதை காசை வந்து எப்படியாவது மாயா கிட்ட வந்து என் பையன் கொடுத்துட்டானா அவள் வீட்டை விட்டு போயிடுவா, அவன் வாழ்க்கையிலேருந்து வெளியில் போயிடுவா அப்படின்னு சொல்கிறப்ப சூப்பர் சம்பந்தி, என் பொண்ணுக்காக இவ்வளோ தூரம் இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே பரவாயில்ல, உங்கள் பொண்ணு தான் மருமகன்னு நான் மனசார நினைக்கிறேன், அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த காசை எடுத்துகிட்டு கரெக்டாக சீனு கடையில் இருப்பான் போங்க அப்படின்னு சொன்னதுனால சீனு கடைக்கு வந்து வராங்க மகாலிங்கம். வந்தோடனே இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை உங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றீங்க, என்ன கூப்பிட வந்து கூடாது தான், பட் இருந்தாலும் என் மனசார உங்களை தான் நான் என் பொண்ணுக்கு வந்து கட்டி வைக்கணும்னு நினச்சேன், அது முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நான் உங்களை மாப்பிள்ளை போல தான் நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் வந்து மாயா கிட்ட வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வருத்தப்பட்டு கஷ்டத்தோடு இருக்கீங்கல்ல, நீங்கள் வேறு சவால் விட்டுருக்கீங்க நாற்பது லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் தோற்றுறக்கூடாது, அதுக்காக தான் நான் வந்து இந்த காசை ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் மாப்பிள்ளை இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து நாற்பது லட்சம் காசை கொடுக்குறாங்க. காசை கொடுக்குறத பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் மாயாவோட ஆளுங்க எல்லோரும் வந்து அந்த கடையில் வேலை பார்க்குறாங்களா, அவங்களும் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து சீனு காசை வாங்கிடுவாங்க அப்படின்னு தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சீனு வந்து செம கோவத்தில் வந்து மகாலிங்கத்தை வந்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் காசு கொடுத்துட்டா நான் அதை வாங்கிடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் ஒன்றும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமாக என் குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் வேறு நாங்கள் வேறு. நீங்கள் ஒவ்வொங்களால் நிறைய பிரச்சனை எங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கு, எங்கள் குடும்பத்து பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த காசை எடுத்துகிட்டு முதல்ல வந்து இங்கே கடையை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கத்துக்கு செமையாக வந்து பல்பு கொடுக்குறாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி இங்கே போயிடுறாங்க.
அந்த இந்த தகவலை வந்து சீனு வந்து இந்த மாதிரி வந்து மாயாவுக்கு ஆதரவாக பேசினதுனால சந்தோஷம் தாங்க முடியாமல் இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து கடையில் வேலை செய்கிறவங்க மாயாவோட ஆளுங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மகாலிங்கம் நாற்பது லட்சம் காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, ஆனால் எங்கள் குடும்பத்து விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் சொந்தமாக சம்பாரித்து பார்த்துக்கிறேன் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னோடனே மாயா வந்து சந்தோஷம் தாங்கலை மனசார, பரவாயில்ல நம்ம புருஷன் வந்து நல்லபடியாக வந்து பொறுப்போடு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்காக மொதல் முறையாக மகாலிங்கத்தை எதிர்த்து பேசினது நினச்சி இன்னும் மேற்கொண்டு சந்தோஷப்பட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பத்மா கிட்ட வந்து காசை வந்து எடுத்துகிட்டு வந்து மகாலிங்கம் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படியே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, பின்ன உங்கள் பையன் வந்து சொந்த காசில் தான் வந்து சம்பாரித்து அவகிட்ட கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. அதோட கடுப்பாகிறாங்க பத்மா. முடியுது.